உலகத்திலே எவன் ஒருவன் உலக பெருமானே உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டதே கிடைக்கும் ൂറ്റി എഴുപത്തി അഞ്ചാം ആരാധകാതലാഖി മാതർ ദമാ പാത ചൂടമീതി പിഴിയാലോലന we பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஏழு ஆராத காதலாகி என துவங்கும் பொது திருப்புகள் ஆராத காதலாகி மாதர்த்தம் ஆ பாத சூட மீதிலே விழி ஆலோலனாய் விகாரமாகி இரஞ்சியாலே அடங்காத மோகம் கொண்டு பெண்களுடைய உள்ளங்காது முதல் உச்சித்தலை வரைக்கும் உள்ள அங்கங்களின் அழகிலே கண்ணால் கலக்குதல் கொண்டவனாக ஈடுபட்டவனாக மனக்கலக்கம் அடைந்தவனாக விசேஷத்தால் ஆசா பசாசு மூடி மேலிட ஆசார ஈனனாகியே மிக ஆ ஓடி நாளும் அழிந்திடாதே ஆசா பசாசு மூடி மேலிட ஆசை என்கின்ற பேயின் தன்மை என்னை கவர்ந்து ஆட்கொள்ள நான் ஆச்சாரம் குறைவுபட்டவனாக மிகவும் அசுத்தனாகி அங்குமிங்கும் ஓடி நாளுக்கு நாள் கெட்டழியாதவாறு ஆறு மாமுகமோடு ஆறு நீபவாச மாலையும் ஏறான தோகை நீல வாசியும் அன்பினாலே உனது ஈராறு தோளும் பன்னிர தோள்களையும் ஆறு மாமுகமோடு ஆறு திருமுகங்களுடனே ஆறும் நிறைந்துள்ள நீப நீப மாலையும் நறுமணமுள்ள கடப்பமாலையையும் அல்லது ஆர் ஆத்தியுடன் கடப்பமாலையையும் ஏறான ஆணான தோகி நீலவாசியும் மயிலாகிய நீல குதிரையும் அன்பு பூண்டு ஏனோரும் ஓதுமாறு தீதர நான் ஆசு பாடி ஆடி நாள்தோறும் ஈடேறுமாறு ஞான போதகம் அன்புராதோ பிற மக்களும் போற்றி புகழுமாறு அவர்தம் தீதர கேடுகள் ஒழிய நான் ஆசுகைகளை பாடியும் ஆடியும் நாள்தோறும் முன்னுக்கு வருவதற்காக நீ எனக்கு ஞான உபதேசம் செய்ய என் மீது அன்பு கொள்ள மாட்டாயோ வாராகி கபாலி, மாலினி மாமாயி ஆயி தேவி வாசாம கோஷரா வாராகி பெரிய கபாலத்தை ஏந்தினவள் மாலினி மாலையை அணிந்தவள் மகமாயி ஆயி தேவி யாமளை வாக்குக்கு எட்டாதவள் இங்குள் இங்குளாயி உள்ளத்திலே இங்கு தங்குகின்ற தாய் வாதாடி மோடி காடுகாள் உமை மாஞால லீலி ஆல போஜனி மா காளி சூலி பாலி யோகினி அம்பவானி எரிவனுடன் காளியாக வாதாடினவள் மோடி துர்கை கால் வனதேவதை உமை பெரிய பூமியிலே லீலிகள் புரிபவள் விஷத்தை உண்டவள் மகாகாளி சூலத்தை ஏந்தினவள் பாலாம்பிகை யோகினி அம்பவானி அழகிய பவானி சூராரி மாபுராரி புராரி கோமளை தூளாய பூதி பூசு நாரணி சோணாச்சலாதி லோகநாயகி தந்த வாழ்வே சூராரி மகிஷாசுரனுக்கு அரி பகையானவள் மாபுராரி பெரிய திருபுறத்தை எரித்தவள் கோமளை அழகி திரு ராகிய விபூதியைப் பூசும் நாரணி சோணாச்சலம் திருவண்ணாமலையிலே ஆதி உலக உலகநாயகி பெற்ற செல்வமே தோளாலும் வாளினாலும் மாறிடு தோளாத வானநாடு சூறைகோள் சூராரியே விசாகனே சுரர் தம்பிரானே தோள்கொண்டும் கொண்டும் பகைமி பூண்டவனும் தோல்வியே இடாதவனும் பொன் உலகை சூறையாடினவனுமான கொள்ளையிட்டவனுமான சூரனுக்கு பகைவனே விசாகனே தேவர்களின் தம்பிரானே அன்பு பூண்டு பிற மக்களும் போற்றிப் புகழுமாறு கேடுகள் ஒழிய நான் ஆசுகவைகளை பாடியும் ஆடியும் நாள்தோறும் முன்னுக்கு வருவதற்காக நீ எனக்கு ஞான உபதேசம் செய்ய என் மீது அன்பு கொள்ள மாட்டாயோ தமது பாடலை அன்பர்கள் கேட்டும் பாடியும் மகிழ வேண்டும் அவர்களும் கரையேற வேண்டும் என்னும் கருணை நோக்கம் அருணகிரியாருக்கு உண்டு அன்பினாலே ஏனோரும் ஓதுமாறு தீதர நான் ஆசு பாடி என்கின்றார் இந்த பாடலிலே இதனாலும் கருணை அருணகிரி என பெயர் பெற்றார் காசுக்கு கம்பன் கருணைக்கு அருணகிரி ஆசுக்கு காலமுகில் ஆவனே தேசு பெறும் ஊழுக்கு கூத்தன் உவக்க புகழேந்தி கூழுக்கு இங்கு அவ்வை என கூறு என்று ஒரு தனிப்பாடல் உண்டு இது தேவி துதி நிறைந்த ஒரு பாடல் வாராகி விஷ்ணு சக்தி வகையிலே ஒன்று பராசக்தி வராகானந்தநாதர் என்பவருக்கு வாராக திருமுகத்துடன் தரிசனம் தந்தமையால் வாராகி எனும் பெயர் பெற்றிருக்கிறார் நாரணி நாராயணி நாராயணன் தங்கை திருமாலிடத்திலிருந்து ஸ்தித்தியாகிய தொழில் நடத்துதலின் நாராயணி திருமால் பூசுதல் இதில் கூறப்படுகிறது நீட்டினி நிறைய பூசி என்பார் அப்பர் புதிய மேனிமிசை வெளியே நீர் சிறிதே இட்டும் பெரிய கோலத்தடங்கண்ணன் என்று திருவாய்மொழியில கூறப்படுகிறது நீரு செவ்வேயிட காணில் நெடுமால் அடியார் என்று ஓடும் என்று திருவாய்மொழி கூறுகிறது